வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். சட்டங்களை புதிதாக அமைத்தாவது இனவாதத்தை களைவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வடக்கில் போர் முடிவடைந்த பின்னர் வனவள திணைக்களம் கூகுள் வரைபடத்தினை பார்த்து காணிகளுக்கு எல்லையிட்டது. அது தொடர்பாக மீளாய்வு செய்யப்பட்டு மக்களின் காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நமது பரம்பரை யுத்தம் செய்தது, ஆனால் அடுத்த பிள்ளைகளின் பரம்பரைக்கும் அதனை விட மாட்டோம். பிரிவினைவாத அரசியல் முடிவிற்கு வந்தது. இழந்த ஒற்றுமையை நிச்சயம் கட்டி எழுப்புவோம். இனவாதத்தை இல்லாமல் செய்து தேசிய ஒற்றுமையை வளர்ப்போம். வடக்கில் பல இடங்கள் போரால் பாதிக்கப்பட்டன. மக்கள் வீடுகளை இழந்தனர், பாதைகளை இழந்தனர். தாய்மார்கள் பிள்ளைகளையும் கணவர்களை மனைவிமாரும் இழந்தார்கள், நண்பர்களை இழந்தனர். கவலையான பாரியோரு நிலைமைதான் இருந்தது. அதுதான் யுத்தம். தற்பொழுது போர் முடிந்து பதினாறு வருடங்கள் கழிந்துள்ளன. இன்னும் அதன் மிச்ச சொற்பங்கள் இருக்கின்றன. யாழில் திச விகாரை தொடர்பாக ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அது என்ன பிரச்சனை? அந்த காணிகளின் உரிமையாளர்களும் பன்சாலையின் பிக்குமாருக்கும் அந்த பிரச்சனையை தீர்க்க இடமளித்தால் அவர்கள் தீர்த்துக் கொள்வார்கள். தீர்க்க இடமளிக்காமல் இருப்பது அரசியல். அவர்களுக்கு தேவை இதன் ஊடாக இனவாதத்தை தூண்டுவது. வடக்கின் தோல்வி கண்ட அரசியல்வாதிகள் அந்த இடத்திலே ஒரு முருகல் நிலையை ஏற்படுத்த முனைகின்றனர். தென்பகுதியில் தோல்வி கண்ட அரசியல் தலைவர்கள் அங்கே ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்த முனைகின்றார்கள். தங்கள் காணி உரிமையாளர்கள் பிக்குமார்கள் இடையில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவோம். அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். சட்டங்களை புதிதாக அமைத்தாவது இனவாதத்தை களைவோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது ஆட்சி காலத்தில் யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் உருவாக்கப்படும். தமிழ் பேசும் திறமையானவர்களை இலங்கை கிரிக்கெட் அணியில் இணைக்க வேண்டும். தேர்தல் காலங்களின் போது தேர்தல் அலுவலகங்களை தீயிட்டு எரித்தமை தொடர்பாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் யாழில் நூலகத்தை எரித்தார்கள். உலகில் எங்கும் அப்படி நடக்கவில்லை. நாங்கள் அதற்கு பத்து கோடிகள் ஒதுக்கியுள்ளோம். போரின் பின்னர் கூகுள் வரைபடத்தை பார்த்தே வனவள திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் மக்களின் காணிகளை எடுத்தார்கள். அந்த காணிகளை நேரடியாக சென்று பார்த்து அதனை அளந்து எடுக்கவில்லை. காடாக இருக்கும் காணிகளை பார்த்தார்கள், எடுத்தார்கள். மக்களின் காணிகள் அதற்குள்ளே இருக்கின்றது. விவசாய காணிகள் உள்ளன, குளங்கள் உள்ளன. எனவே மீண்டும் அதனை ஆய்வு செய்து அனைத்து காணிகளையும் இந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுப்போம். நெற்களஞ்சிய சாலைகள் பல உள்ளன. நெல் கொள்வனவிற்காக நாங்கள் ஐநூறு கோடிகள் வழங்கினோம். இந்த போகத்தில் நெல் விலை குறைந்ததா? இனி ஒருபோதும் நெல் விலை குறையாது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளில் உயிரியல் பிரிவில் இரட்டையர்கள் சாதனை படைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளில் யாழ் போதனா வைத்தியசாலை பிரதிப்பணிப்பாளர் சிவநாதன் யமுனானந்தாவின் இரட்டை புதல்வர்கள் சாதனை படைத்துள்ளனர். யாழ் இந்து கல்லூரி மாணவர்களான இருவரும் உயிரியலில் மூன்று ஏ பெற்று மாவட்ட ரீதியில் முதலாம் இரண்டாம் இடங்களையும் நாடு தழுவிய ரீதியில் மூன்றாம் ஐந்தாம் இடங்களையும் பெற்றுள்ளனர். ஜமுனானந்தா பிரணவன் மாவட்ட மட்டத்தில் முதலிடத்தையும் தேசிய ரீதியில் மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளதுடன் ஜமுனானந்தா சரவணன் மாவட்ட மட்டத்தில் இரண்டாம் இடத்தையும் தேசிய ரீதியில் ஐந்தாம் இடத்தையும் பெற்றுள்ளனர். வவுனியா மாவட்டத்தில் உயர்தர பரீட்சை கணித பிரிவில் வவுனியா கனகராயன்குளம் மகாவித்தியாலய மாணவன் முதலிடம் பெற்றுள்ளார். உயர்தர பரீட்சையில் கணித பிரிவில் வவுனியா கனகராயன்குளம் மகாவித்தியாலய மாணவன் குகதாசன் தனோஜன் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் நேற்று வெளியாகின. அதில் கணித பிரிவில் வவுனியா வடக்கு கல்வி வலயத்தை சேர்ந்த கனகராயன்குளம் மகாவித்தியாலயத்தில் கல்வி கற்ற குகதாசன் தனோஜன் என்ற மாணவன் மூன்று பாடங்களில் மூன்று ஏ சித்திகளை பெற்று மாவட்ட மட்டத்தில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் நூற்று நாற்பத்தி நான்காவது இடத்தையும் பெற்றுள்ளார். குறித்த பாடசாலையின் வரலாற்றில் மாணவன் ஒருவன் முதலாம் இடத்தை பெறுவது இதுவே முதன்முறை என்பது குறிப்பிடத்தக்கது. வவுனியா முஸ்லிம் மகாவித்தியாலய மாணவி கலைப்பிரிவில் மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பிடித்துள்ளார். வெளியாகியுள்ள உயர்தர பரீட்சையில் கலைப்பிரிவில் வவுனியா முஸ்லிம் மகாவித்தியாலய மாணவி முகமது ஃபைசல் ஃபாத்திமா அஸ்ரா கலைப்பிரிவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். கலைப்பிரிவில் வவுனியா தெற்கு கல்வி வலயத்தை சேர்ந்த முஸ்லிம் மகாவித்தியாலயத்தில் கல்வி கற்றும் முகமது ஃபைசல் ஃபாத்திமா அஸ்ரா என்ற மாணவி தமிழ், அரசியல், பொருளியல் ஆகிய பாடங்களில் மூன்று ஏ சித்திகளை பெற்று மாவட்ட மட்டத்தில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் தொன்னூற்று நான்காவது இடத்தையும் பெற்றுள்ளார். ஸ்ரீ தலதா வழிபாட்டுடன் இணைந்த வகையில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் கண்டியில் இடம்பெற்றது. ஸ்ரீ தலதா வழிபாட்டுடன் இணைந்த வகையில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சிகளில் ஒன்றான கழிவுகளை முறையாக அகற்றும் செயற்பாடு ஒன்பதாவது நாளாகவும் நேற்று இடம்பெற்றது. நாள் முழுவதும் தலதா வழிபாட்டிற்கு வருகை தரும் மூன்று வீதிகள் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளை மையமாக கொண்டு செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. இதற்கு கிளீன் ஸ்ரீலங்கா செயலக அதிகாரிகளும் இளைஞர்கள் மற்றும் சிரேஷ்ட பிரஜைகளை கொண்ட பல தன்னார்வ குழுக்களும் தமது பங்களிப்பை வழங்கினர். கழிவுகளை முறையாக அகற்றுவதற்கான மனப்பான்மையை மக்களிடையே ஏற்படுத்துவதன் முக்கியத்துவத்தை விளக்கும் வகையில் குறித்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதற்கு பொதுமக்களும் தமது ஆதரவை வழங்கினர். தலதா வழிபாட்டுடன் இணைந்ததாக வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ தலதா மாளிகையை மையமாக கொண்டு கடந்த சில நாட்களாக கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் செயற்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் தொல்புரம் பகுதியில் சிறுமியை துஷ்பிரயோகம் செய்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தொல்புரம் பகுதியில் பதினான்கு வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த மூன்று ஆண்கள் வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சிறுமி நீண்ட காலமாக இவ்வாறு பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று வவுனியாவில் பிரசாரத்தில் ஈடுபட்டார். வவுனியா மாநகர சபை உள்ளிட்ட ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வதற்கான பிரசார கூட்டம் நேற்று மாலை வவுனியா மாநகர சபை மைதானத்தில் இடம்பெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அதிகளவான மக்கள் பங்கேற்றனர். விசேட அதிதியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்றார். வேட்பாளர்கள் பொதுமக்களுடன் கலந்துரையாடினார். பொதுமக்கள் ஜனாதிபதிக்கு கை கொடுத்து செல்ஃபி எடுப்பதற்கு முண்டியெடுத்ததையும் அவதானிக்க முடிந்தது. இந்த கூட்டத்தில் ஜனாதிபதி மற்றும் பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க, வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான மா ஜெகதீஸ்வரன், சே திலகநாதன் மற்றும் வேட்பாளர்கள், மதகுருமார்கள், ஆதரவாளர்கள் என பலர் பங்கேற்றனர். வவுனியா போலீஸ் தலைமையக வளாகத்தில் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவு அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. வவுனியா போலீஸ் தலைமையக வளாகத்தில் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவு அலுவலகம் மற்றும் கேட்போர் கூடம், போலீசாருக்கான சுற்றுலா விடுதி என்பன நேற்று திறந்து வைக்கப்பட்டுள்ளன. பதில் போலீஸ் மா அதிபரால் இந்த நிலையங்கள் திறந்து வைக்கப்பட்டன. நிகழ்வில் வவுனியா பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் உட்பட போலீஸ் அதிகாரிகள் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் மருத்துவ சங்கத்தின் ஏற்பாட்டில் இரத்த தான முகாம் நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் மருத்துவ சங்கத்தின் ஏற்பாட்டில் அரியாலை சனசமூக நிலையத்தில் நேற்று இரத்த தான முகாம் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை இரத்த வங்கியில் இரத்த வகைகளுக்கு காணப்படும் தட்டுப்பாட்டை நீக்க இந்த முகாம் ஒழுங்கு செய்யப்பட்டது. இதில் பலரும் பங்கேற்று இரத்த தானம் வழங்கியுள்ளனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்றது. எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களின் அறிமுக கூட்டம் நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் நல்லூர் இளங்கலைஞர் மண்டபத்தில் இடம்பெற்ற கூட்டத்தில் டெலோ அமைப்பின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், புளொட் அமைப்பின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஏ பி ஆர் எல் எஃப் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், சமத்துவ கட்சித் தலைவர் முருகேச சந்திரகுமார், ஜனநாயக போராளிகள் கட்சியை சேர்ந்த வேந்தன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் வேட்பாளர்கள் பங்கேற்றனர்.
இராணுவத்திடமிருந்து விடுவிக்கக்கூடிய மக்களின் காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகை முன்பாக மூடப்பட்டிருந்த பாதைகள் திறக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் கிளிநொச்சி பாதைகளை ஏன் மூடி வைத்திருக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்று பிற்பகல் கிளிநொச்சியில் மக்கள் சந்திப்பில் பங்கேற்ற வேளை இவ்வாறு கேள்வி எழுப்பினார். அனைத்து மக்களும் சமமான உரிமைகளை பெற்றுக்கொள்ளும் வகையில் இந்த அரசாங்கம் அமைந்துள்ளது. இந்த பகுதிகளில் முப்பது வருடமாக யுத்தம் இடம்பெற்றது. லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்தனர். பல கிராமங்கள் இழக்கப்பட்டன. பலர் குழந்தைகளை இழந்தார்கள். தங்களுடைய உறவுகளை இழந்தார்கள். வீடுகளை, சொத்துக்களை இழந்தார்கள். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஊழலற்ற ஒரு அரசாங்கத்தை அமைத்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் பாதுகாப்பு காரணங்களுக்காக மக்களின் காணிகளை இராணுவ முகாம்களுக்கு எடுத்திருக்கின்றார்கள். நாங்கள் இப்போது அந்த காணிகள் தொடர்பில் இராணுவ தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றோம். விடுவிக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் மீண்டும் மக்களுக்காக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம். அது மட்டுமல்ல, பாரம்பரியமாக பயிர் செய்து வந்த நிலங்கள் கூகுள் வரைபடத்தின்படி வனவள திணைக்களத்தினால் எல்லையிடப்பட்டிருக்கின்றன. இந்த பகுதி மக்கள் விவசாயம் செய்த நிலங்கள் மக்களுடைய நிலங்கள். அவற்றை மீண்டும் அவர்களுக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம். ஆகவே இன்னும் சில பாதைகள் மூடப்பட்டிருக்கின்றன. கொழும்பில் மூடியிருந்த பாதைகளை திறந்திருக்கின்றோம். குறிப்பாக அலரி மாளிகைக்கு முன்பாக இருந்த பாதையை திறந்திருக்கின்றோம். ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக மூடப்பட்டிருந்த பாதையை திறந்திருக்கின்றோம். எதற்காக நாம் கிளிநொச்சி பாதைகளை மூடி வைத்திருக்க வேண்டும்? அனைத்து பாதைகளையும் இந்த மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் நாங்கள் திறந்து விடுவோம். ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் மூடிய பாதைகளை திறந்துவிட்டிருக்கின்றோம். நாட்டை சாதாரண நிலைக்கு கொண்டு வர வேண்டும். வீடுகளை இழந்த மக்களுக்கு வீடுகளை கட்டி கொடுக்க விரும்புகின்றோம். ஏற்கனவே வழங்கப்பட்ட வீட்டு திட்டங்களுக்கு நிதிகளை விடுவிக்க இருக்கின்றோம்.
ප්‍රමාණයක් කැඩලා තියෙන්නේ. අපි අයවැය ලේඛනයෙන් පළාතේ පාරවල් හදන්න ලක්ෂ පන්දහක් වෙන් කරලා තියෙනවා. හැම පාරක්ම අපි හදන්න ඕන. ඒ ටික අපි හදන්න ඕන. එහෙම සල්ලි වෙන් කරා පාලමට. ඒ නිසා.
அம்பாறை ஆலையடிவேம்பில் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் காரியாலயம் நேற்று திறக்கப்பட்டது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக அம்பாறை ஆலையடிவேம்பு பிரதேசத்தில் தேசிய மக்கள் சக்தியின் பிரசார அலுவலகம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. எம் தங்கேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள ரத்நாயக்க உள்ளிட்ட கட்சி ஆதரவாளர்கள், பிரதேச மக்கள் என பலர் கலந்து கொண்டனர். நெற்செய்கையின் உற்பத்தி திறனை அதிகரிப்பது தொடர்பான விழிப்பூட்டல் நிகழ்வு மட்டக்களப்பு போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மண்டூர் விவசாய விரிவாக்கல் நிலையத்தின் ராணமடு விவசாய போதனாசிரியர் பிரிவில் உள்ள சங்கர்புரம் கிராமத்தில் நெற்பயிற்சிகையின் உற்பத்தி திறனை அதிகரிப்பது தொடர்பான விழிப்பூட்டல் நிகழ்வு இடம்பெற்றது.
ராணமடு விவசாய போதனாசிரியர் துஷ்யந்தி ஜதீசன் தலைமையில் இடம்பெற்ற விழிப்பூட்டல் நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளர் எம் பரமேஸ்வரன் பிரதம அதிதியாகவும் பாடவிதான உத்தியோகத்தர்களான நித்யா நவரூபன், இளமாறன், லக்ஷ்மண் ஆகியோர் விசேட அதிதிகளாகவும் கலந்து கொண்டனர். நெற்செய்கையில் குறைந்த செலவில் அதிக விளைச்சலை பெறக்கூடிய பரசூட் முறையில் நாற்று நடுதல் தொடர்பான தெளிவான விளக்கங்களை மண்டூர் விவசாய போதனாசிரியர் எஸ் டி கண்ணன் வழங்கி வைத்தார். திருகோணமலை கிண்ணியாவில் மழைநீர் தேங்கி நின்ற குழியில் விழுந்து ஒரு வயது சிறுவன் உயிரிழந்துள்ளார். திருகோணமலை கிண்ணியா போலீஸ் பிரிவிற்குட்பட்ட காக்காமுனை கோழி முட்டை காய்ச்சை பகுதியில் மழைநீர் தேங்கி நின்ற குழியில் விழுந்து ஒரு வயது நிரம்பிய சிறுவன் உயிரிழந்துள்ளார். இந்த துயர சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. குடும்பத்தின் ஒரே ஒரு மகனான முகமது ஜயான் மிசோரி என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தனது வீட்டு முற்றத்தில் மாமரத்தில் கட்டப்பட்டிருந்த தனது தொட்டிலுக்கு அருகில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் வீட்டுக்கு முன்னால் மழைநீர் தேங்கி நின்றிருந்த குழிக்குள் சென்று விளையாட முற்பட்ட போது அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் பெய்த மழை காரணமாக தற்பொழுது இந்த பகுதியில் நீர் தேங்கி நிற்பதை காணக்கூடியதாக உள்ளது. கென்னியா பிரதேச திடீர் மரண விசாரணை அதிகாரி வைத்தியசாலைக்கு வருகை தந்து உரியவர்களிடம் சாட்சியங்களை பதிவு செய்து போலீசாரிடம் அறிக்கையை கையளித்தார். உள்ளூராட்சி மன்றங்களால் கடந்த காலங்களில் மழைநீர் வடிந்தோடக்கூடிய முறையான வடிகாலமைப்பு முறை இந்த பகுதியில் மேற்கொள்ளப்படாமையினால் இவ்வாறான அனர்த்தம் நிகழ்ந்திருப்பதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். நித்திய இளைப்பாறிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு மட்டக்களப்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மட்டக்களப்பு கிறிஸ்தவ ஒன்றியம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட பல்சமய ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நித்திய இளைப்பாறிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு இரங்கல் அஞ்சலி நேற்று இடம்பெற்றது. அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்ட பல்சமய தலைவர்கள், அருட்தந்தையர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் திருத்தந்தையின் திருவுருவப் படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். அத்தோடு இரங்கல் உரைகள் இடம்பெற்றன. நித்திய இளைப்பாறிய திருத்தந்தைக்கான இரங்கல் அஞ்சலி நிகழ்வை தொடர்ந்து திருத்தந்தையின் திருவுருவ செய்திகள் அடங்கிய அஞ்சலி பதாகை மற்றும் பல்சமய தலைவர்கள் மற்றும் சிவில் அமைப்புகள் இணைந்து பொதுமக்கள் பார்வைக்காக மட்டக்களப்பு நகரில் காட்சிப்படுத்தினர்.
எங்களுடைய திருத்தந்தை அவர்களுடைய அஞ்சலி நிகழ்வுக்காக வேண்டி நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று குழுமி இருக்கிறோம். ஒரு சிறந்த மனிதர், நல்ல ஒரு மனிதர், உலகத்திலே வாழ்ந்து வழிகாட்டிய ஒரு மனிதர். மனிதர்களை பொறுத்த வரைக்கும் நல்லவர்களை நாங்கள் நல்லவர்கள் என்று சொல்லுவது எங்களுடைய வழமை. அந்த அடிப்படையிலே இந்த உலகத்திலே வாழ்ந்து இப்போது இறைவனிடத்திலே மரணித்து இருக்கிற ஒரு நல்ல மனிதருக்காக வேண்டி அஞ்சலி செல்வதற்காக வேண்டி நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று குழுமி இருக்கிறோம். நாங்களும் எங்களுடைய இஸ்லாமிய சமயத்தின் அடிப்படையிலே அவருடைய வாழ்வுக்காக வேண்டி அவர் இந்த உலகத்திலே செய்த சேவைகள், மென்மேலும் அவர் மரணித்தாலும் அவர் செய்த சேவைகள், அவர் விட்டு சென்ற விழுமியங்கள் இந்த உலகத்திலே நீடிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அவருடைய ஆத்மா சாந்திக்காக வேண்டி நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம்.
எங்களை விட்டு சென்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அடிகளாருக்கு அவருடைய இறுதி நாளன்று நாங்கள் அவருக்காக அஞ்சலி செய்கின்றோம்.
இந்த நல்ல வேளையிலே அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், இறைவனோடு அவர் ஒன்றித்திருக்க வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் இன்று பிரார்த்தித்திருக்கின்றோம்.
பல்சமய ஒருமைப்பாட்டிற்காகவும் உலக கிறிஸ்தவ ஒன்றிப்புக்காகவும் தன்னை அர்ப்பணித்து பணியாற்றினார் என்பதனுடைய அடையாளமாக முதல் முதலாக இலங்கையிலே இந்த மட்டக்களப்பு மண்ணிலே தான் பல்சமய ஒன்றியமும் கிறிஸ்தவ ஒன்றியமும் ஒன்றிணைந்து இந்த கூட்டு நினைவேந்தல் நிகழ்வாக திருத்தந்தையினுடைய இந்த நினைவேந்தல் நிகழ்வை சிறப்பாக ஒன்றிணைத்திருக்க ஒன்றிணைத்து நடத்தியிருக்கிறார்கள். அதாவது திருத்தந்தை அவர்கள் இனம், சமயம், மொழி என்கின்ற வரம்புகளை கடந்து எல்லாம் மனிதாபிமானத்திற்காக ஒப்பற்ற தலைவராக திகழ்ந்தவர். அதனுடைய அடையாளமாக மட்டக்களப்பு மண்ணிலே பல்சமய ஒன்றியமும் கிறிஸ்தவ ஒன்றியமும் ஒன்றிணைந்து அவருக்கான நினைவேந்தல் நிகழ்வை மிக சிறப்பாகவும் உணர்வு பூர்வமாகவும் நடத்தி முடித்திருக்கிறார்கள்.
திருகோணமலை மூதூர் இருதயநாதர் தேவாலயத்தில் திருத்தந்தை பிரான்சிஸிற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. திருத்தந்தை பிரான்சிஸிற்கு இரங்கல் திருப்பலி நேற்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் மூதூர் இருதயபுரம் இருதயநாதர் தேவாலயத்தில் இடம்பெற்றது. இதன்போது மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸின் உருவப்படத்திற்கு தீபமேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இரங்கல் திருப்பலியில் அதிகளவான கத்தோலிக்க மக்கள் பங்கேற்றனர். தொடர்வது உலகச் செய்திகள். நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் நல்லடக்கம் நேற்று இடம்பெற்றது. உலக வாழ் கத்தோலிக்கர்களின் ஆன்மீக தந்தை நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் நல்லடக்கம் நேற்று இடம்பெற்றது. நல்லடக்க ஆராதனை இத்தாலியின் வத்திக்கானில் உள்ள புனித பேதுரு பேராலயத்தில் இடம்பெற்றது. அதன் பின்னர் ரோம் நகரில் உள்ள சாண்டோ மரியோ பகியாரோ பசிலிக்கா வரை ஊர்வலம் இடம்பெற்றது. தொடர்ந்து நல்லடக்கம் இடம்பெற்றது. நல்லடக்க ஆராதனையில் பங்கேற்க உலகத் தலைவர்கள் மற்றும் அதிகளவான மக்கள் புனித பேதுரு தேவாலயத்தில் கூடியிருந்தனர். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் கடந்த இருபத்தி ஓராம் தேதி வத்திக்கானில் உள்ள தனது இல்லத்தில் எண்பத்தி எட்டாவது வயதில் நித்திய இளைப்பாறுதல் அடைந்தார். சுவாச பாதையில் ஏற்பட்ட பூஞ்சை, பாக்டீரியா மற்றும் வைரஸ் தொற்று காரணமாக பாப்பரசர் பிரான்சிஸ் தொடர்ச்சியாக சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி ரோம் நேரப்படி காலை ஏழு முப்பத்தைந்து மணிக்கு இளைப்பாறுதல் அடைந்தார். அதனையடுத்து அவரது உடல் வத்திக்கானில் உள்ள அவரது இல்லத்தில் மக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு நேற்று இறுதி நல்லடக்கம் இடம்பெற்றது. மருத்துவர்களின் ஆலோசனை காரணமாக உயிர்ப்பு ஞாயிறு ஆராதனைகளில் பங்கேற்காத பாப்பரசர் பிரான்சிஸ் அன்றைய தினம் சென்ட் பீட்டர்ஸ் பெசிலிக்காவின் மேல் பகுதியில் சிறிது நேரம் தோன்றினார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பதினாறாம் பெனடிக்ட் பாப்பரசர் பதவியை ராஜினாமா செய்ததை தொடர்ந்து கத்தோலிக்க திருச்சபையின் இருநூற்று அறுபத்தி ஆறாவது திருத்தந்தையாக தெரிவு செய்யப்பட்ட பிரான்சிஸ் இறைபணியாற்றியுள்ளார்.
பாப்பரசரின் மறைவு தொடர்பில் இந்து குருமார் அமைப்பினர் அனுதாபம் வெளியிட்டுள்ளனர். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவு தொடர்பில் இந்து குருமார் அமைப்பின் தலைவர் சிவஸ்ரீ குவை வைத்தீஸ்வர குருக்கள் அனுதாபம் வெளியிட்டுள்ளார். பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவை அறிந்து மிகவும் கவலையடைந்தோம். சமயம் கடந்த நிலையில், இனம் கடந்த நிலையில், மொழி கடந்த நிலையில் அன்பினை நேசித்தவராக, மனித பண்பினை மதித்தவராக விளங்கியவர் பிரான்சிஸ் அவர்கள். அவரது இழப்பு மிகவும் கவலை அளிக்கிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.